நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆம் மீனாட்சி, முதல்ல டாக்டர் கிட்ட உன்னோட ஃபைலை காமிக்கணும். அதை பார்த்து தான் டாக்டர் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும். உன் ஃபைல் எங்கன்னு என்கிட்ட சொல்லு, நானே அதை போய் எடுக்கிறேன். ஃபைல் எங்க இருக்கு?
ஆமா மீனாட்சி, சொல்லுமா.
அத்தை, அது வந்து இப்போ எனக்கு ரொம்ப தலைவலி தாங்க முடியல அத்தை. அந்த ஃபைலை பத்தியெல்லாம் எனக்கு எதுவுமே ஞாபகம் வரல. எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கத்து, என்னால தலைவலியை தாங்க முடியல.
பரவாயில்ல விடுமா, நீ கொஞ்ச நேரம் நல்லா ஓய்விடு. நான் கொஞ்சம் எண்ணெய் கொண்டு வந்து உன் தலையில தேய்ச்சி விடுறேன். நான் போய் எண்ணெயை சூடு பண்ணி கொண்டு வரேன். இரு வரேன். நல்லா ஓய்விடுமா, நான் இப்ப வந்துடுறேன்.
மீனாட்சி, நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். நான் போய் உனக்காக ஜூஸ் போட்டு கொண்டு வரேன். அதை குடிச்சா உனக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்.
நான் மாட்டிருப்பேன். வேதராணியோட மருந்து மாதிரியே நான் உடனே எடுத்துக்கணும்.
மேடம் பார்த்துட்டு இருங்க, இதோ இப்போ வந்துடுறேன். மோகன், மோகன், என்னாச்சு?
அது வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டேனா.
வண்டியை ஃபாஸ்டா ஓட்டுனியா?
பொறுமையா தானே நான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன். ஆனா எய்தாப்ல மோகன்,
எவ்வளவு பெரிய அடிபட்டு இருக்கு பாருங்கம்மா.
என்னப்பா மோகன், என்னாச்சு?
மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வரும்போது பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டேமா.
சரி வா, முதல்ல மருந்து போட்டு விடுறேன்.
அம்மா, மருந்தெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, இது சின்ன அடிதான், சரியாயிடும்.
கஸ்தூரி, நீ ஒண்ணு பண்ணு, இந்த எண்ணெயை கொண்டு போய் மீனாட்சியோட நெத்தியில நல்லா உருவி விடு. என்ன?
சரிங்கம்மா, நான் போய் பண்றேன்.
முதல்ல மீனாட்சிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, இப்ப மோகன் அண்ணாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அம்மா, இதெல்லாம் ஒண்ணும் சாதாரணமா நடக்கல. உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல அந்த சுவாமிஜி என்ன சொன்னாருன்னு? அவர் சொன்ன மாதிரி எல்லாமே அவசகுணமா நடக்குது.
சவிதா, நீ நல்லா படிச்ச பொண்ணு தானே, நீ இந்த மாதிரி பேசலாமா?
போதும், நிறுத்துங்க. நீ எல்லாமே உங்க கண்ணு முன்னாடி தானே நடக்குது. ஆனா நீங்க ஏன் எதுவுமே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? நல்லா இருந்த மீனணி மயங்கி விழுந்துட்டாங்க. எப்பவுமே ஆக்சிடென்ட் ஆகாது எனக்கு இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் நாங்க வேணும்ட்டேவா பண்றோம்? இதுக்கு மேலேயே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? வேற ஒரு விஷயம் கூட நடந்திருக்கு.
வேற வேற என்ன நடந்துச்சு?
இங்க பாருங்கப்பா, நான் இப்ப அண்ணனோட அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்க போயிருந்தேன்ல, அப்பதான் அண்ணனோட அக்கௌண்ட்ல இருந்து எழுபதாயிரம் ரூபாய் பணத்தை யாரோ எடுத்திருக்காங்கன்னு தெரிய வந்தது.
எழுபதாயிரம் ரூபாயா?
அடக்கடவுளே, என்ன இது?
அந்த பரிசு தொகை கிடைச்ச உடனே அண்ணனுக்காக அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம்ல, அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அந்த அக்கௌண்ட்ல இருந்து அண்ணன் ஒரு பைசா கூட எடுத்தது கிடையாது. ஆனா அவரோட அக்கௌண்ட்ல இருந்து பத்து பத்தாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் மொத்தமா யாரோ எடுத்திருக்காங்க.
எழுபதாயிரம் ரூபாவா?
என்ன நடக்குது இந்த வீட்டுல? சுவாமிஜி வந்து சபிச்சுட்டு போய் கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்ளோ அவசகுணமா? ஒண்ணுக்கு மேல ஒண்ணு இந்த வீட்டுல கெட்ட செய்தியாவே கேக்குதே. நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் சந்தியா, நீ பிடிவாதமா இதே மாதிரி இரு, சரியா? இந்த குடும்பத்துல என்ன வேணாலும் நடக்கட்டும், அத பத்தி உனக்கு என்ன கவலை? நீ போய் அந்த கோர்ட் ஆர்டரை வாபஸ் வாங்க வேண்டாம், அத அப்படியே விட்டுடு. இப்ப அந்த சுவாமிஜியோட சாபத்தால இந்த வீட்டுல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னே தெரியலையே. இப்ப இப்படி எல்லாருமே கையை கட்டிக்கிட்டு நின்னுட்டு இருந்தா எதுவுமே நடக்காது. வாங்க எல்லாரும் கோவிலுக்கு போய் ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை செய்யலாம். இவ பண்ண பாவத்துக்கு பரிகாரம் தேடலாம். அப்பவாவது கடவுள் கருணை கட்டுறாரான்னு பாப்போம். இந்த சாபம் பலிக்காம இருந்தா அதுவே போதும். எல்லாரும் வாங்க, நம்ம போயிட்டு வரலாம். சீக்கிரம் வாங்க, கோவிலுக்கு போகலாம் வாங்க.
மீனாட்சி மயங்கி கீழே விழுந்தது, அப்புறம் மோகன் ஸ்கூட்டர்ல இருந்து விழுந்தது, இப்ப நம்ம அக்கௌண்ட்ல இருந்து எழுபதாயிரம் ரூபாய் காணாம போனது. இது எதுவும் எனக்கு சாதாரண விஷயமா தெரியல. இது அந்த கடவுள் நம்ம குடும்பத்துக்கு கொடுத்த சோதனையும் இல்ல. எல்லாம் எப்படி ஒரே நேரத்தில் நடக்கும் சத்யா?
நீங்க சொல்றது உண்மைதாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. இது எல்லாத்துக்கும் பின்னாடி நிச்சயமா ஏதோ ஒரு காரணம் இருக்கு. ஆனா வேற வேற காரணம். அதுக்கான காரணங்கள் இன்னைக்கு நமக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியுங்க, அதுக்கான காரணம் எதுவா இருந்தாலும் இதெல்லாம் இதெல்லாம் நிச்சயமா அந்த கடவுளோட கோவத்தினால நடக்கல.
நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நமக்கு மட்டும் இன்னைக்கு சுவாமிஜியை பத்தின விஷயம் தெரியாம இருந்திருந்தா அப்ப நான் கூட நம்ம குடும்பத்துக்கு சுவாமிஜி கொடுத்த சாபத்தோட விளைவு தான் எப்படி நடக்குதுன்னு முடிவுக்கு வந்திருப்பேன். ஆனா நம்ம ரெண்டு பேருக்கும் இப்ப எல்லா உண்மையும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் இது நடக்கணும்? சந்தியா, இங்க ஏதோ தப்பு தப்பா நடக்குது. நடக்கிற ஒன்றும் சரியில்லை. வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நடந்த விஷயத்துக்கு உங்களை தான் குத்தம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த சுவாமிஜி, அந்த ஆள் வேற என்ன பண்ணுவான்னு யோசிக்க முடியல. அதனாலதான் சொல்றேன், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சுவாமிஜி பத்தின எல்லா உண்மையும் நம்ம தெரியப்படுத்தணும் சந்தியா. அப்பதான் இந்த விஷயத்தை பத்தி சீக்கிரமா அம்மாவும் புரிஞ்சுப்பாங்க.
என்னங்க, எல்லாத்தையுமே முடிவு பண்றது அந்த கடவுள் தான். அந்த கடவுள் காட்டின வழியில போகிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. இதுக்கு மேல என்ன நடக்கணுமோ அது அந்த கடவுளை நடத்திட்டோம். இது கடவுளோட பக்தி சம்மந்தப்பட்டது. அதனால கடவுள் தான் எப்படியாவது சரி பண்ணி எல்லாருக்கும் உண்மையை நிரூபிக்கணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கடவுளே, அந்த சுவாமிஜி கோவம் சீக்கிரமா தீர்ந்து போயிடணும். உங்களுக்கு சீக்கிரமா குணமாகணும் அண்ணி. எங்க அண்ணிக்கு மட்டும் குணமாயிடுச்சுன்னா நூத்தி ஒரு ரூபா காணிக்க கொடுக்குறேன். அண்ணி, உங்களுக்கு தண்ணி வேணுமா? இருங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். அச்சோ, என்ன கீழே கொட்டிடுச்சு. சூர்யா, சந்தியா அண்ணி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
அசியாத கஸ்தூரி, அப்படியே நில்லு.
அண்ணி,
கஸ்தூரி, கொஞ்சம் இரு, நான் வரேன்.
இல்ல வேண்டாங்க, நான் இந்த பவுடர் போடுறேன்.
இல்ல, ஐயோ போச்சு.
என்ன இதெல்லாம்?
மீனாட்சி, இந்த இந்த மாத்திரை மருந்தெல்லாம் யாரோடது? அம்மா, ஏன் இதெல்லாம் பவுடர் டப்பால இருக்கு? இது மேல பேர் இல்ல, எந்த எக்ஸ்பைரி டேட்டும் இல்ல.
இந்த இந்த மாத்திரை மருந்து, இந்த மாத்திரை மருந்து எல்லாமே ரொம்ப பழசு.
நான் பீரோவை சுத்தம் பண்ணும்போது இதெல்லாமே கிடைச்சது. அதான் இந்த டப்பாவை தூக்கி போடும்போது இதெல்லாம் தூக்கி போடலன்னு அதுக்குள்ள போட்டு வச்சேன். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த சுவாமிஜியோட சாபத்தால இப்படி ஆயிடுச்சு. திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது?
பரவாயில்ல மீனாட்சி, நான் கடைக்கு போய் அங்கே ஏதாவது இருக்கான்னு பார்த்து கொண்டு வரேன். அது கீழே போட்டுடலாம், சரியா? ஒரு நிமிஷம்.
சரிங்க. மீனாட்சி, இதெல்லாம் பழைய மாத்திரைங்க தான். ஆனா இதெல்லாம் யாரோட மாத்திரைங்க? மாமா இந்த மாதிரி மாத்திரைலாம் சாப்பிட்டு நான் எப்பவுமே பார்த்ததே இல்லையே. வீட்டுல இருக்கிற யாரும் இந்த மாதிரி மருந்து மாத்திரை சாப்பிட்டு நான் பார்த்ததில்ல.
இந்த போலீஸ்காரி வேற வேலையை ஆரம்பிச்சிட்டா. இப்ப நான் மட்டும் ஏதாவது சொன்னேன் அதையே புடிச்சுக்கிட்டு சுத்தி வளைச்சு எப்படியாவது ஏன் வாயாலேயே உண்மையை வாங்கிடுவா. சந்தியாக்கா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு இப்ப ரொம்ப மயக்கமா வருது. இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் என்னால பதில் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு கொஞ்ச நேரமாவது என்ன தூங்க விடுறீங்களா?
ஆமா மீனாட்சி, இது அந்த கடவுளோட பிரசாதம். இதால கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நல்லா தூங்குமா. சந்தியா, இந்த வீட்ல இருக்கிறவங்கள ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ மேல அனுப்புனதுக்கு அப்புறம் தான் போலீஸ்காரம்மா மாதிரி நீ யோசிக்கிறத நிறுத்த போறியா? இவளுக்கு தான் உடம்பு சரியில்லையே, இவளையாவது விட்டுவே. ஏன் இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டு இப்படி தொந்தரவு பண்ற?
கொடுங்கய்யா, இத நான் பாத்துக்கிறேன்.
சரி கஸ்தூரி, நீ போய் கை காலை கழுவிட்டு வா. மோகன், உன்னோட அன்னிக்கு இந்த மாத்திரையை கொடுத்துரு.
மா
ஆ,
ஆ.
ஆண்டவா காப்பாத்துப்பா.
இங்க பாருங்க அண்ணி, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லவா? எனக்கு இப்போ என்ன தோணுது தெரியுங்களா? நீங்க அந்த வேதராணியோட மாத்திரையை சாப்பிட்டதுனால தான் இப்படி ஆயிருக்கு. இங்க பாருங்க, நீ டாக்டர் கிட்ட எல்லாம் உண்மையை தயவுசெய்து சொல்லிடுங்க. இல்லைன்னா உங்க நிலைமை இன்னும் மோசமாயிடும்.
இல்ல மோகன், இது எல்லாமே உன்னோட பிரம்ம. எனக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு அந்த வேதராணியோட மாத்திரை மருந்து காரணம் இல்ல. சொல்ல போனா சுவாமிஜியோட சாபத்தாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. அந்த சுவாமிஜி சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? இனிமே இந்த வீட்டுல நல்லதே நடக்காதுன்னு சொன்னாரு. பயமா இருக்கு, என்ன நடக்க போதும், என் பிள்ளைக்கு என்ன ஆக போதும்? ஒருவேளை எனக்கு சரியாகலன்னா?
அண்ணி, முதல்ல இந்த மாத்திரையை சாப்பிடுங்க. ஆனா அண்ணி, டாக்டர் உங்களோட ஃபைலை பார்க்கணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன மாத்திரையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு அவங்க கிட்ட சொல்லி தானே ஆகணும். இதுக்கப்புறம் இந்த விஷயங்களை நீங்க மறைச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்தாகும்.
சரி, அப்படின்னா நீ ஒண்ணு பண்ண, அந்த டாக்டர் கிட்ட போய் இந்த வேதராணியோட மாத்திரை மருந்து சாப்பிட்டேன்னு போய் சொல்றியா? நானும் அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொல்லிடுவேன். நீயும் வேறொரு ஜாதி பொண்ணோட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்க விஷயத்த சொல்லிடுவேன். ஐயோ,
இந்த மாதிரி மாத்திரைகளை நான் எங்க பார்த்தேன்? எதுவுமே ஞாபகம் வரலையே. எங்கேயோ பார்த்துருக்கேன். ஹலோ, என்னோட பேரு சந்தியா. என்னோட ஹஸ்பண்ட் சூர்யாவுக்கு உங்களோட பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு. அக்கௌண்ட் நம்பர் என்னன்னா three five six nine double zero two six. அது வந்து இந்த அக்கௌண்ட்ல இருந்து பன்னெண்டாம் தேதி டிசம்பர்ல இருந்து முப்பதாம் தேதி ஜனவரிக்குள்ள எழுபதாயிரம் ரூபாய் ட்ரா பண்ணிருக்காங்க. இந்த பணத்தை ட்ரா பண்றது என்னோட ஹஸ்பண்ட் இல்லை, யாரும் இந்த பணத்தை திருடி இருக்காங்க.
சார், உங்களோட பேங்க் ஏடிஎம்ல கேமரா இருக்கும்னு நினைக்கிறேன். பணத்தை யார் எடுத்திருக்காங்கன்னு நிச்சயமா அதில் ரெக்கார்ட் ஆயிருக்கும்ல. நான் உங்களுக்கு டேட் எல்லாம் சொல்கிறேன் சார், ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணுங்களேன். டுவெல்த்து டிசம்பர், அதுக்கப்புறம் twentieth December, twenty fifth December, twenty eighth December, fifth January, அதுக்கப்புறம் கடைசியாக பணம் எடுக்கப்பட்டது ஜனவரி தேர்ட்டியத். அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட சிசிடிவி வீடியோ கிடைச்சாலும் சரி, இல்லைனாலும் அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ பிரிண்ட் கிடைச்சாலும் எங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். என்ன லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது எல்லாத்தையுமே நான் உடனே பண்ணிடுறேன்.
சரிங்க மேடம், நான் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
Thanks.
சொல்லுங்கம்மா.
இந்தப்பா, நீ போ, போய் இது எல்லாத்தையும் கோவில்ல தானம் பண்ணிட்டு வா. யாருக்கு கவலை இருக்கோ இல்லையோ, சுவாமிஜியோட சாபம் பலிக்காம போறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் நான் செய்வேன். கொஞ்சமாவது தானம் பண்ணாதான் அந்த கடவுள் கொஞ்சமாவது கருணை காட்டுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எப்படியாவது மீனாட்சிக்கு உடம்பு சரியானாலே போதும், அவளுக்கு குழந்தை நல்லபடியா பிறக்கணும். அந்த கடவுள்கிட்ட நான் இதை ஒன்னதான் வேண்டிக்க போறேன். நீ போயிட்டு வாப்பா.
நான் போய் கொடுத்துட்டு வரேம்மா.
ம் சரி.
அத்தைக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? இதெல்லாம் நிச்சயமா அந்த சுவாமிஜியோட சாபத்தினால நடக்கல. மீனாட்சி பத்தி எனக்கும் நிறைய கவலை இருக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பெரியமா பெரியமா நில்லுங்க பெரியமா, எங்க போறீங்க? கொஞ்சம் நில்லுங்கம்மா. ஒரு சந்தேகம், அதை தீர்த்து வச்சுட்டு போங்க. ஒரே ஒரு சந்தேகம்.
என்னடா?
பெரியமா, உங்களுக்கு பையன் பிறக்க போறானமே, நான் கேள்விப்பட்டேன். உங்களுக்கு பையன் பிறந்தா அவன் எனக்கு தம்பி தானே. ஆனா ஒரு விஷயம் எனக்கு புரியல, என் பெரியம்மா பையனை விட நான் எப்படி வயசுல பெரியவனா இருக்கிறது?
ஏய் வாய் மூடுறா கொஞ்சம். இன்னும் ஒரு வார்த்தை பேசினா அடி விழும். என்ன பேசுறீங்க நீங்க? நீங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு என்ன கிண்டல் பண்ணுவீங்களா என்ன? தேவையில்லாம ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காத, போங்கடா இங்கிருந்து.
என்னக்கா தேவையில்லாம ஏன் சின்ன பையனை திட்டிட்டு இருக்கீங்க? அந்த வேதனானி கிட்ட மாத்திரை மருந்து வாங்குனீங்கன்ற செய்தியை கேட்டு தானே அவன் இப்படி கேக்குறான். இதுல என்ன தப்பு இருக்கு? இவனை எதுக்கு தேவையில்லாம திட்டிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அவ்வளவு வெக்கமா இருந்தா இந்த வேலையை அப்பவே செய்யாம இருந்திருக்கணும். நீ வாடா.
இது வேதராணியோட மாத்திரை மருந்தா? மீனாட்சி ரூம்ல எனக்கு கிடைச்ச மருந்து மாதிரியும் ஒருவேளை வேதராணி கொடுத்ததா?
என்னங்க கடையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க? நான் ஒரு நல்ல மனைவியே இல்லைங்க. எதையுமே நான் செய்யல. உங்களுக்கு நான் துணையா இருந்ததே இல்லைங்க. நிம்மதியா இங்க படுத்து நல்லா தூங்குறேங்க.
மீனாட்சி, ஏன் நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அந்த கடை, வர்ற கஸ்டமருங்க, அந்த பணம், இதெல்லாம் உன்னை விட எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை. ம், மனுஷன் சம்பாதிக்கிறதே வாழத்தான். பணம் வாழ்க்கையை விட முக்கியம் இல்ல. ம்.
இது அதே மாத்திரை மருந்து தானே? மீனாட்சி, மீனாட்சி இந்த வேதரனை கிட்ட மாத்திரைகளை வாங்கிட்டு இருந்தாலா என்ன? உடனே இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.